அண்ணன் பார்க்குறார்.
தமிழ்நாட்டிலே மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களே, வரவேற்புரை ஆட்சி அமர்ந்திருக்கக்கூடிய சூகா பன்னீர்செல்வம் அவர்களே, மன்னவன் அவர்களே, கௌதமன் அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, தேவி மன்னன் அவர்களே, புஷ்பலதா ராஜகோபால் அவர்களே, எனக்கு முன்னால் பேசியிருக்கக்கூடிய அதிரடி அல்தாப் அவர்களே, சிந்து ரவிச்சந்திரன் அவர்களே, செல்வராஜ், ஜெகநாதன், கணேஷ், விஜயகுமார், பிரபு, சிவபிரகாசம், மாலதி, சாப்ரா, அந்தோணி, அடைக்கல்ராஜ், செந்தில்குமார், பாக்கியலட்சுமி, மணி, ஜெயக்குமாரி, மணிகண்டன், அங்கமுத்து, கோபால், பொன்னுசாமி, சிவகுமார், சிவகுமார், ரவி பேசி வந்து கொண்டிருக்கிறேன்.
சர்வராஜன் எதுக்கு எதுக்கு வருது? இல்லை, அது ஃபோனில் நம்ம சேனலில்.
ஆனால் எங்கு சென்றாலும் பெண்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்க பிறந்த நாள் விழா இந்த மாவட்டத்திலே கோவை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் எந்த ஒரு நிகழ்ச்சி செய்தாலும் ஒரு சிறப்பாக செய்யக்கூடியவர்.
வணக்கண்ணா.
நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய அன்பை பெற்றவர் தான் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள். உண்மையில் நேற்று தான் போன் பண்ணாரு. ஆனா இன்னைக்கே ஒரு மாபெரும் ஒரு தெருமுனை பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்கிறார் என்று சொன்னால் உண்மையே அவருக்கு உங்கள் சார்பாக நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தளபதியை பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம். அதாவது ஏதோ நேற்று பெய்த மழையில் இன்றை பூத்த காளான் கிடையாது, இன்று பெய்த மழையில் நாளை பூக்கும் காளான் கிடையாது. ஒரு இரும்பு கோட்டை தந்தை பெரியாருக்கு பிறகு, அண்ணாவுக்கு பிறகு சுயம்புவாக தோன்றிய ஒரே ஒரு தலைவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். இந்த கண்ணமங்கலத்திலையும் பார்த்தோம் என்று சொன்னால், சூலூரிலும் பார்த்தோம் என்று சொன்னால், இங்கே தளபதியினுடைய பிறந்த நாள் விழா இங்கே கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவர் மாதிரி ஒரு எளிமையான முதலமைச்சர் யாரும் கிடையாது இல்லையா? பல சாதனைகள் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. வேளாண்மை துறை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலே இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டு உழவர்களுக்கு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பல லட்சம் வந்து டிராக்டர் கொடுத்திருக்காங்க. அதுக்கு இந்த பட்ஜெட்ல, அதாவது இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே மாத்திரம்தான் வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் ஒதுக்கியது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, திராவிட மாடல் அரசு. இன்றைக்கு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். இங்கே அதிரடி அல்தாப் கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் பல அதாவது இன்றைக்கு கருத்துக்களை சொல்லியிருப்பார். இருந்தாலும் இன்றைக்கு பட்ஜெட் இந்தியாவை பாராட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள் தாய்மார்களே. மிக மிக முக்கியம் என்ன இது என்று சொன்னால், அதாவது பெண்கள் பத்திரம் இல்லையா, பெண்கள் பெயரில் பத்திரம் பதிவு செய்தால் அவர்களுக்கு 1% இலவசம். அது மாத்திரம் கிடையாது வாக்காள பெருங்குடி மக்களே, உங்களுடைய குழந்தைகள், அதாவது பெண் பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பார்த்தோம் என்று சொன்னால் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் இல்லையா, 14 அதாவது 18 வயசு வரைக்கும் மாசம் 2000 ரூபாய் இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது அன்பு தாய்மார்களே. அது மாத்திரம் கிடையாது, இந்த மோடி மாதிரி ஏமாற்று பேரொழி யாருமே கிடையாது. மோடி என்ன பண்ணார்னா, அதாவது இவரு ஒரு மத்தியத்துல இருக்கிறாரு, ஒரு பாரத பிரதமர். பள்ளி கல்வித்துறைக்கு நிதி அவர்தான் ஒதுக்க வேண்டும். ஆனால் மோடி அவர்கள் என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நான் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வழங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அன்றைக்கே அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? ஹிந்தி தேவை கிடையாது, தமிழ் போதும், ஆங்கிலம் போதும். இன்றைக்கு குடியரசுத் தலைவர் இருக்கிறாரே இல்லையா, முன்னாள் குடியரசுத் தலைவர் இல்லையா, அவரு பார்த்தோம் என்று சொன்னால் அவர் வந்து இங்கிலீஷ்ல தான் படிச்சாரு, ஹிந்தி ஒண்ணும் படிக்கலையே இல்லையா? ஆனா வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களை ஹிந்தியை திணிக்க வேண்டும் என்று இன்றைக்கு மோடி அவர்கள் ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது கேவலப்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு மோடி செய்கிறார். ஆனால் இந்த பட்ஜெட்டிலே உங்களை காக்கும் தளபதியாக மாண்புமிகு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்க அதாவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி உங்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பதற்கு இந்த பட்ஜெட்டிலே தாய்மார்களே பள்ளி கல்வித்துறைக்கு பல கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார் என்று சொன்னால், வாக்காள பெருங்குடி மக்களே, இந்த தமிழ் சமுதாய மக்களுக்கு, அதாவது இந்த குறிப்பாக தாய்மார்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் மாண்புமிகு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். அவர் மாதிரி ஒரு எளிமையான முதலமைச்சரை பார்த்திருக்க முடியாத தாய்மார்களே. சொன்ன திட்டத்தையும் கொண்டு வந்தாரு, சொல்லாத திட்டத்தையும் கொண்டு வந்தார் தாய்மார்களே. அது எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில அம்மா செத்தா போக முடியாது, ஆயா செத்தா போக முடியாது. 20 மாசம் கொரோனா. அந்த கொரோனா காலத்துல என்னாச்சுன்னா, எடப்பாடி பழனிசாமி 1000 ரூபாய் கொடுத்தாரு. 1000 ரூபாய் போதுமா? நாம 20 மாசம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் இல்லையா? கண்ணீரோடும் செந்நீரோடும் வாழ்ந்து கொண்டோம். ஆனால் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, 1000 ரூபாய் பத்தாது, ஒரு 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாரு. உடனே இந்த எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? 1000 ரூபாய் தர முடியும், கஜானா காலி, நீ வேணா சேர்த்து 4000 ரூபாய் கொடு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா அன்றைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, அடுத்த ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். ஆட்சிக்கு வந்த பிறகு மீதி கொரோனா நிதியாக 4000 ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த பிறகு கொரோனா நிதியாக கொடுத்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அது எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில பேருந்து கட்டண உயர்வு, அதாவது ஜெயலலிதா ஆட்சியிலையும் பார்த்தோம் என்று சொன்னால் பேருந்து கட்டண உயர்வு அன்றைக்கு தேர்தல் சொன்னார் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? அது எப்படி தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா இலவசமா பயணம் செய்யலாம், பொய் பேசுறாரு அப்படின்ற மாதிரி இந்த எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. ஆனா வாக்காள பெருங்குடி மக்களே, ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு முதல் கையெழுத்து பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். அது முன்பெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னா நம்ம ஆத்துக்காரர் என்ன பண்ணுவார் தெரியுமா? டாஸ்மாக்கை போட்டுட்டு நம்மளை அடிச்சு விடுவார். நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு போகணும்னா கூட நம்ம ஆத்துக்காரர்கிட்ட தான் நம்ம வந்து காசு வாங்கணும். நம்ம போய் வந்து காசு கேட்டேன்னு வச்சுக்கிய, உங்க அம்மால போடி நீ உங்க ஆயா வீட்டுக்கு, நான் காசு தர மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா இன்றைக்கு யாராவது எந்த ஆண்களாவது வந்து பார்த்தோம் என்று சொன்னால் டாஸ்மாக்கை போட்டு வந்து நம்மளை அடிக்க சொல்லுங்க, உங்க அம்மால சொல்றாங்க தெரியுமா பெண்கள்லாம். நான் ஏற்கனவே பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்துட்டு இல்லையா, சிங்கப்பண்ணை சீரியல் பார்த்துட்டு அந்த விளம்பரம் தான் உனக்கு தீங்கு தோசை போடுவேன் இல்லையா, நீ ஏதாவது என்னை அடிச்சனா தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பேருந்துகள் இலவசமாக பயணம் செய்யலாம் சொல்லியிருக்கிறாரு, உனக்கு அந்த தீங்கு தோசை கூட தரமாட்டோம். உடனே அவரு, ஐயோ அம்மா நீங்க போயிடாதீங்கம்மா, நான் உன்னை அடிக்கவே மாட்டேன் இல்லையா. அதுவும் முன்னெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் தாய்மார்களே, பேருந்துல ஏறிட்டு அதாவது கண்டக்டர் கொடுமைப்படுத்துவார் பாருமா, டிக்கெட் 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 இல்லையா, அம்மா உங்க அப்பா வீட்டு பஸ்ஸா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இப்ப பெண்கள் ஏறிக்கிட்டு அதாவது கண்டக்டர் கேக்குறாரு, எங்க போறீங்க? நம்ம சொல்றோம் தெரியுமா, நாங்க எங்க போனா உனக்கு என்ன, போவோம் வருவோம், போவோம் வருவோம். ஐயோ அம்மா சாமி நான் எதுவும் பேச மாட்டேம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுவும் கிராமத்துல எல்லாம், அம்மா கொஞ்சம் எக்கோ வைமா தம்பி, பத்தல சவுண்டே இல்லை. கிராமத்துல எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் தாய்மார்களே, பெண்கள் பேருந்துகளில் ஏறிக்கொண்டு ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இல்லையா, கண்ணுதான் தூங்கவில்லை காரணம் தோணவில்லை, பொண்ணுனே ஜாதி முள்ள பூமால ஆகவில்லை, கண்ணினி காத்து கண்ணனான் காத்து வந்துதான் கூடவில்லை, கூறப்பட்டு சேல ஏன் கூட ஒரு மாலை வாங்கி வருவேல நீ சொல்லு அந்த நாள, உனக்காக நான் காத்திருப்பேன் பதில் கூறு பூவாயி என்று பெண்கள் பேருந்துகளில் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் பஸ்.